சீக்கிரமா வா.
ஏய், என்ன பாக்குற? சார் thank you sir, செம்ம பாத்ரூம் சார்.
ஏய், என்ன பண்ற?
ஓ, கை கூட வராதா? கால் மட்டும் தான் நினைச்சேன்.
சார், இவனை பார்த்தா ஒரு வாரம் கூட தாங்க மாட்டான்னு தோணுது. எதுக்கு சார் டைம் வேஸ்ட் பண்றீங்க?
என்னங்க நீங்க, சில பேரை பார்த்தா லைஃப் ஃபுல்லா இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு தோணுது. நீங்களே அப்படி பேசினா அப்படியே. ஏன் சார், உங்களை மட்டும் தானே பார்த்துக்கணும், எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க?
ம்? போக போக நீயே புரிஞ்சுக்குவ.
நியூ கேர்டேக்கரா நீ? Watch carefully. ஒவ்வொரு போனையும் ஒவ்வொரு மசலையும் அசைக்கணும். எதையும் மறந்து விட்டுடக்கூடாது. எல்லா ஜாயின்ஸையும் ஸ்கின்னையும் ஹெல்தியா வச்சுக்கணும்.